Friends, welcome to BhairavaViews786. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது காமாட்சி அம்மன் விளக்கை வீட்டில் ஏன் ஏற்றணும், இந்த விளக்கை ஏற்றுறதால நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றதும், ஏன் குறிப்பிட்ட ஒரு சுபகாரியம் நடக்கும் பொழுது, குறிப்பாக வந்து திருமண நிகழ்வுகள் நடக்கும் பொழுதும், எதுனா ஒரு வீடு கிரகப்பிரவேசம் அந்த மாதிரியான நிகழ்வுகளை பண்ணும் பொழுது காமாட்சி அம்மன் விளக்குக்கு இவ்வளவு வந்து முக்கியத்துவம் கொடுக்கிறோமே, அதற்கான காரணம் என்ன அப்படின்ற எல்லா தகவல்களையும் பார்க்கலாம். அடுத்தது குறிப்பா இந்த பௌர்ணமி தினத்தன்னைக்கு இந்த காமாட்சி அம்மனை நினைச்சு சொல்ல வேண்டிய இந்த ஒருவரி மந்திரத்தை நம்ம சொல்லும் பொழுது நம்மளுடைய காமாட்சி அப்படின்னா நம்ம மனசுல ஏற்படக்கூடிய அனைத்து விதமான எண்ணங்களும் நமக்கு என்ன வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இந்த அன்னை நோக்கி முறையிட்டு இந்த ஒரு விளக்கை ஏற்றும் பொழுது நமக்கு அந்த விஷயம் வந்து அடுத்த பௌர்ணமிக்குள்ள நிறைவேறிடும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அது எல்லாத்தையும் இந்த வீடியோல நம்ம போய் பார்க்கலாம். நம்ம ஏற்றக்கூடிய ஒவ்வொரு விளக்குக்கும் ஒவ்வொரு பலன்கள் இருக்கு. ஒவ்வொரு விளக்குகள் வந்து ஒரு முகம், இரண்டு முகம், ஐந்து முகம் அந்த மாதிரியான அம்சம் கொண்ட விளக்குகளாக இருக்கு. அது எல்லாத்துக்கும் ஒவ்வொரு பலன்கள் இருக்கு. அதே போல இந்த காமாட்சி அம்மன் விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டா இது எல்லா விளக்குகளுக்கும் வந்து சிகரம் வச்ச மாதிரியான ஒரு பலனை கொடுக்கக்கூடிய விளக்காக இருக்கு. இது பெரும்பாலும் பல வீடுகள்ல இருக்கக்கூடிய விளக்கு தான். எல்லா வீட்லயும் காமாட்சி அம்மன் விளக்கு இருக்கதான் செய்யும். அந்த விளக்கை நம்ம வந்து அழகா நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு இருப்போம். அந்த விளக்கை வந்து நம்ம ஏத்துறது வழக்கம். ஏன் இப்படி செய்யறோம், ஏன் கண்டிப்பா வீட்டுல வந்து காமாட்சி அம்மன் விளக்கு எரியணும் அப்படின்ற தகவல்களை நம்ம இப்ப பார்க்கலாம். எந்த வீட்டுல வந்து இந்த விளக்கு எரியுதோ அந்த வீட்டுல எந்த ஒரு கஷ்டமும் ஏற்படாது அப்படின்றது இருக்கு. அது ஏன் அப்படி சொல்றாங்க நம்ம முன்னோர்கள் அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். உலக மக்களுடைய நன்மைக்காக தவம் இருந்தவங்களே காமாட்சி அம்மன் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க அப்படி தவம் செஞ்சுக்கிட்டு இருந்த நேரத்துல சகல தெய்வங்களும் காமாட்சி அம்மனுக்கு அடக்கமாக ஆனாங்களாம். அதனால எல்லா தெய்வங்களும் காமாட்சி அம்மனுக்குள்ள போய் ஐக்கியமானதாக வரலாறுகள் இருக்கு, புராணங்கள் சொல்லுது. இதன் காரணமாக காமாட்சி அம்மனை வழிபட்டா ஒவ்வொருவரும் அந்த அனைத்து தெய்வங்களையும் நம்ம வழிபட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. நம்ம முறைய தேவைகளை நிறைவேற்றத்துக்காக அம்மனே வந்து தவம் செஞ்சாங்க. காமாட்சி அம்மனே தவம் இருந்ததால இந்த மகிமை அந்த விளக்குக்கு இருக்கு. அதனால்தான் இந்த காமாட்சி அம்மன் விளக்கை ஏத்தும் பொழுது நமக்கு நிறைய வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்குது. பூஜைகள்ல காமாட்சி அம்மனுக்கான இந்த விளக்குக்கு மகத்துவம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு. இந்த காமாட்சி அம்மனுக்குள்ள சகல தெய்வங்களும் அடக்கமாக இருக்கிறதால தங்களுடைய குலதெய்வத்தை நினைச்சிட்டும் இந்த விளக்கை ஏத்துனா அந்த தீப ஒளியில குலதெய்வமே தோன்றுவாங்க அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அதனால்தான் வீட்டுல இருக்கிறவங்க காமாட்சி அம்மனுடைய அருளையும் குலதெய்வத்துடைய அருளையும் ஒன்று சேர பெற முடியும் அப்படின்றது இருக்கு. இந்த ஒரு விளக்கு ஏத்தும் பொழுது குலதெய்வம் யாருக்காவது தெரியல அப்படின்னாலும் சரி, அவங்க வந்து காமாட்சி அம்மனையே நம்ம வந்து குலதெய்வமாக நினைத்து இந்த விளக்கை ஏத்தும் பொழுது அவங்களதான் அந்த காமாட்சி அம்மனை விளக்கு ஏத்தும் பொழுது நீயே என் குலதெய்வமாக இருந்து எங்களுடைய குலத்தை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு அந்த விளக்கை ஏற்றணும்னு சொல்றாங்க. அதனாலதான் அந்த குறிப்பிட்ட நம்ம விளக்கேத்துறதுக்கு வந்து காமாட்சி தீபம் அப்படின்ற பெயராலையும் நம்ம அழைக்கிறோம். இப்ப காமாட்சி விளக்கை ஏற்றும் பொழுது நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பார்ப்போம். காமாட்சினாலே நம்மளுடைய காமாட்சி, நம்மளுடைய மனதுல தோன்றக்கூடிய அனைத்து விதமான அபிலாஷைகள், நம்மளுடைய எண்ணங்களுடைய அலைகள் அனைத்தையுமே வந்து ஒன்று சேர வந்து அதுல இருக்கக்கூடிய பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாத்தையுமே வந்து ஒன்றாக திரட்டி அது வந்து நம்மளுடைய தேவைகளை நிறைவேற்றும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அதனாலதான் அனைத்து தெய்வங்களுடைய அருளையும் நம்ம ஒன்று சேர பெறணும்னா நம்ம இந்த காமாட்சி அம்மனுடைய விளக்கை ஏத்தணும். அதனாலதான் நம்ம முன்னோர்கள் திருமண சடங்குகள்ல கூட மணமகளுடைய கையில காமாட்சி அம்மனுடைய விளக்கை வந்து கொடுத்து வலம் வர சொல்லி சொல்றாங்க அப்படின்றதும் இருக்கு. திருமணமாகி ஒரு பெண் ஒரு குடும்பத்துக்கு ஒரு புது வீட்டுக்கு போறாங்க அப்படின்னாலும் அங்க ஏத்தக்கூடிய முதல் விளக்காக திகழக்கூடியது இந்த காமாட்சி விளக்கு தான். அதோட காமாட்சி விளக்குல குலதெய்வமும் தீட்சிருக்கிறதாலதான் அந்த விளக்கை ஏத்தும் பொழுது குலம் சார்ந்து தழைத்து வளரும் அப்படின்ற நம்பிக்கையும் நமக்குள்ள இருக்கு. மங்களகரமாக வந்து அந்த தீபத்தை ஏத்தணும் அப்படின்றதும் தினமுமே இந்த வழிபாடுகளை செய்யும் பொழுது அவங்களுக்கு வந்து சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் அப்படின்றதும் இருக்கு. ஒரு பெண்ணுக்கு வந்து சீர்வரிசையாக தரக்கூடிய பொருட்கள் எதுவாக இருக்கலாம், அவங்கவுங்களுடைய வசதிக்கேற்ற மாதிரியான சீர்வரிசைகளை இப்ப கொடுக்குறோம். ஆனா ஒரே ஸ்டாண்டர்டா இந்த ஒரு பொருள் கண்டிப்பா இருக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த காமாட்சி அம்மனுடைய விளக்கை தான் வந்து முதன்மையாக நம்ம வந்து கருதுறோம். இந்த காமாட்சி அம்மன் விளக்கும் ரெண்டு குத்து விளக்கும் வந்து கொடுக்கறது வந்து நம்மளுடைய பாரம்பரியமா நம்ம வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடிய தொன்று தொட்டு செய்யக்கூடிய வழக்கமாக இருக்கு. நம்முடைய முன்னோர்கள் ஏற்றி காமாட்சி அம்மனுடைய விளக்குகளையும் பரம்பரை பரம்பரையா வந்து வச்சு வழிபடக்கூடிய வழிபாடுகளையும் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் வந்து ஒரு சில குடும்பத்துல இதுவுமே வந்து நடந்துட்டு இருக்கு. இப்போ வந்து இந்த காமாட்சி அம்மனுடைய வழிபாடுகளை பண்ணும் பொழுது விளக்கேற்றும் பொழுது நம்ம வந்து சொல்லக்கூடிய மந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நான் ஒரு மந்திரம் கொடுத்துருக்கேன். அந்த மந்திரத்தை பார்க்காதவங்க அந்த வீடியோக்கான லிங்கை முடிஞ்சா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். இல்லைன்னா நீங்க நம்மளுடைய பேஜ்ல நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ குறிப்பா இப்போ நான் வந்து இந்த காமாட்சி அன்னைக்கான ஒரு மந்திரம் ஒன்று சொல்றேன். அந்த மந்திரத்தை நீங்க வந்து தொடர்ந்து சொல்லி பாருங்க. உங்க வாழ்க்கையில உங்களுடைய தேவைகள் அனைத்துமே நிறைவேறும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. இப்போ இந்த காமாட்சி அன்னையை நினைச்சி சொல்லக்கூடிய இந்த மந்திரத்துக்கு பெயரு காமாட்சி சித்தி மந்திரம் அப்படின்ட்டு. சித்தினா நமக்கு வந்து நம்மளுடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறது அப்படின்ற அர்த்தம். இப்போ அந்த மந்திரத்தை பார்ப்போம். ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் காமாட்சி தேவியை சித்தி தாத்ரி நமக அப்படின்ற மந்திரத்தை உங்களால முடியல தினமுமே விளக்கேற்றி காலையும் மாலையும் இந்த மந்திரத்தை நீங்க சொல்லும் பொழுது உங்களுக்கு பலன்கள் அதிகமாக கிடைக்கும். உங்களுடைய தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். அதே போல செவ்வாய் வெள்ளிக்கிழமையில அதிக பலன்களை கொடுக்கும். அந்த தினத்தையும் தாண்டி பௌர்ணமி தினம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அன்றைய தினம் பவர் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்மளுடைய விருப்பங்கள் அனைத்தும் வந்து நிறைவேறக்கூடிய தினமாகவும் இந்த பௌர்ணமி தினம் வந்து கருதப்படுது. அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.